தீபக், ரயன், ராணவ், ஜெஃப்ரி இந்த நாலு பேரும் வந்து உள்ள உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல தீபக் தான் வந்துட்டு தளபதியா இருந்து நிறைய வார்த்தைகளை வந்து பேசுறாரு. கிட்டத்தட்ட கண்டென்ட்டுக்குள்ள அவர் என்ட்ரி கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து அவரோட வார்த்தைகள் அதிகமா இருக்கு. சரி, நம்ம வந்து ஜாக்லினை ஒற்றனா வந்து செலக்ட் பண்ணிருக்கோம். பட் பெண்கள் அணி நம்ம நாட்டுல வந்து யாரை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்கன்ட்டு ரயன் கிட்ட கேட்கும்போது ரயன் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் முத்துக்குமரன் தான் சொல்லுவேன். ஸோ முத்துக்குமரன் அதனால உஷாரா இருக்கணும் நம்ம அப்படின்ட்டு ரயன் சொல்ல, அப்போ எந்த ஒரு விவாதத்திலையும் மக்களையும் சேர்க்க வேண்டாம், ஒற்றனையும் சேர்க்க வேண்டாம் அப்படின்ட்டு முடிவு எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு ஆல்ரெடி வந்து கிராசரி கம்மியா இருக்கு. சோ நாட்டை வந்து கைப்பற்றணும்னா அவங்க பஞ்சத்துல போவாங்க. அந்த நேரத்துல உதவி செஞ்சு அந்த மக்களை உள்ள இழுத்து அந்த நாட்டை வந்து கைப்பற்றலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்காக என்ன பண்ண போறாங்கன்னா, பெண்கள் அணியில இருக்க கிராசரியை வந்து நம்ம நாட்டுக்குள்ள வந்து எடுத்து வச்சுக்கலாம், அடுத்து அவங்க பஞ்சத்துக்கு போகும்போது நம்ம அதை கொடுத்து உதவி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுல இருக்காங்க. சோ இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, பொருட்களை வந்து திருடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சோ நம்ம எந்நேரமும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். பணியாளன் எப்பவும் ராஜா கூடவே வந்து இருக்கணும். அவர் சொல்ற வேலையை டக்கு டக்குன்னு முடிக்கணும்ட்டு நிறைய உத்தரவுகளை தீபக் வந்து போடுறாரு. அவர் நேச்சுரலாவே அப்படிதான் உத்தரவு போடுறதுல சொல்லவே முடியாது. அதுக்கேற்ற ரோல் தான் வந்து கொடுத்திருக்காங்க.